1976ஆம் ஆண்டிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக சிறை சென்றவர். தனது மாணவ பருவத்திலேயே திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஈடுபாடு கொண்டு அந்த கட்சியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர். சிறந்த படைப்புகளை எழுதியவர். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவர், சிறந்த பேச்சாளர். அவர் சார்ந்த திருச்சி தொகுதியில் அவருக்கென தனி செல்வாக்கு மிக்கவர்.
காமராஜர் AC பயன்படுத்தியதாக kalaingar சொன்னார் என்று பேசி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியவர். சில ஆண்டுகளுக்கு முன்பு முன்னாள் அதிமுக MP Sasikala புஷ்பாவுடன் இவர் இருந்த போட்டோ அரசியலில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. பல சர்ச்சை விமர்சனம் இருந்தாலும்
பாராளுமன்றத்தில் சிறப்பாக செயல்பட்டதால் துணை ஜனாதிபதியால் விருதுகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டவர். இவர் சார்ந்த திருச்சி பகுதிகளில் கட்சி பணிகளில் தீவிரமாக செயல்பட்டு வளர்ந்தவர். மாபெரும் அரசியல் தலைவர், பாராளுமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய தலைவர் ஐயா திருச்சி சிவா அவர்கள் 1954ஆம் வருடம் ஜூன் 6ஆம் தேதி திருச்சியில் பிறந்தார். சிறு வயதிலேயே திராவிட கொள்கைகளில் ஈடுபாடு ஏற்பட்டு அவர் மாணவ பருவத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்தார். 1976ஆம் ஆண்டு அவசர நிலையின் போது உள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ஓராண்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அதாவது மிசா சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். 1978ஆம் ஆண்டில் திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளராக இருந்தார். 1982 முதல் 1992ஆம் ஆண்டு வரை திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி துணை செயலாளராகவும் இருந்தார். பின்னர் 1992 முதல் 2007ஆம் ஆண்டு வரை அதன் செயலாளராகவும் பணியாற்றினார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிரச்சார செயலாளராகவும் இருந்தார். கட்சியின் அதிகாரப்பூர்வ அமைப்பான முரசொலி மற்றும் பிற இதழ்களில் கட்டுரையும் எழுதியுள்ளார். சிறு வயதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக தீவிரமாக உழைத்ததனால் சிறு வயதிலேயே தலைமையின் மூலம் பெரிய பெரிய பதவிகளுக்கு அவர் உயர்த்தப்பட்டார். 1996ஆம் ஆண்டு முதல் 1997ஆம் ஆண்டு வரையான பாராளுமன்ற உறுப்பினர் பதவி காலத்தில் பல பொறுப்புகளிலும் இவர் இருந்தார். வெளியுறவு குழு உறுப்பினர், பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகத்திற்கான ஆலோசனை குழு உறுப்பினர், மகளிர் இடஒதுக்கீடு மசோதா மீதான தேர்வுக்குழு, பொது நிறுவனங்களுக்கான குழு போன்றவற்றில் முக்கிய உறுப்பினராக இவர் செயல்பட்டவர். 1996 முதல் 1997ஆம் ஆண்டு வரை இவர் லோக்சபா உறுப்பினராக இருந்தார். இரண்டாவது முறையாக 2000 ஆண்டு முதல் 2002ஆம் ஆண்டு வரை ராஜ்யசபா உறுப்பினராக அவர் இருந்தார். அப்போது இந்த இடைப்பட்ட காலத்தில் அவர் பல பதவிகளில் இருந்தார். தகவல் தொடர்பு குழு, தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்திற்கான ஆலோசனை குழு உறுப்பினர், ஒலிபரப்பு மசோதா மீதான தேர்வு குழு போன்றவற்றில் பொறுப்பாளராக இருந்தார். 2007ஆம் ஆண்டு முதல் 2013ஆம் ஆண்டு வரையான மூன்றாவது முறையாக ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த இவர் ஆகஸ்ட் 2007, மே 2008 ஆண்டுகளில் நீர் வளங்களுக்கான குழு பொறுப்பில் இருந்தார். ஆகஸ்ட் 2007, ஆகஸ்ட் 2010 மசாலா வாரியம் உறுப்பினராகவும் இருந்தார். ஆகஸ்ட் 2007, மே 2009 கப்பல் போக்குவரத்து, சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகத்திற்கான ஆலோசனை குழுவில் இருந்தார். மே 2008, மே 2009 பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியினர் நலக்குழு உறுப்பினராக இருந்தார். மே 2008ஆம் ஆண்டு, செப்டம்பர் 2009ஆம் ஆண்டு துணை சட்டத்திற்கான குழுவில் இருந்தார். மே 2008, மே 2009 மற்றும் ஆகஸ்ட் 2010, ஆகஸ்ட் 2011 உள்துறை விவகாரங்களுக்கான குழுவில் இருந்தார். மே 2008, செப்டம்பர் 2010 சிறப்புரிமை குழு உறுப்பினராகவும் இருந்தார். ஜூன் 2008 முதல் ஜூலை 2013 வரை பொது நோக்க குழுவில் இருந்தார். ஆகஸ்ட் 2009, ஆகஸ்ட் 2010 பணியாளர்கள் பொதுமக்கள் குறைகள் சட்டம் மற்றும் நீதி குழுவில் உறுப்பினராக இருந்தார். செப்டம்பர் 2009 முதல் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் நீதிமன்ற உறுப்பினராக இருந்தார். டிசம்பர் 2009, ஜூலை 2010 உயர் நீதிமன்றங்களின் வணிக பிரிவு மசோதாவை ஆய்வு செய்வதற்கான தேர்வு குழுவில் இருந்தார். மே 2010, 2011 ஆண்டுகளில் பொது கணக்கு குழுவில் இருந்தார். ஜூலை 2010, 2013 ஆண்டுகளில் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகத்திற்கான ஆலோசனை குழுவில் இருந்தார். ஆகஸ்ட் 2010, ஜூலை 2013 தொழில்துறை குழுவில் இருந்தார். செப்டம்பர் 2010, ஜூலை 2013 காலகட்டத்தில் நெறிமுறைகள் குழுவில் இருந்தார். மார்ச் 2011 முதல் ஜூலை 2013 வரை உரிமங்கள் மற்றும் அலைக்கற்றை ஒதுக்கீடு மற்றும் விலை நிர்ணயம் தொடர்பான விஷயங்களை ஆய்வு செய்ய JPC என்னும் பொறுப்பில் இருந்தார். ஜூன் மாதம் 2012ஆம் ஆண்டு நவம்பர் 2012ஆம் ஆண்டு வரை லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா மசோதா 2011 மீதான ராஜ்யசபாவின் தேர்வுக்குழு போன்றவற்றில் இருந்தார். ஆகஸ்ட் 2012ஆம் ஆண்டு முதல் பணியாளர்கள் பொது குறைகள் சட்டம் மற்றும் நீதித்துறையின் தலைவராக இருந்தார். நான்காவது முறையாக ராஜ்யசபா உறுப்பினராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட திருச்சி சிவா அவர்கள் 2014 முதல் 2020 வரை பொறுப்பில் இருந்தார். ஆகஸ்ட் 2014 முதல் பொது நோக்கு குழுவில் இருந்தார்.
மே 2016 முதல் பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியினர் நலக்குழுவில் இருந்தார். செப்டம்பர் 2014 முதல் மனிதவள மேம்பாட்டுக் குழுவில் இருந்தார். டிசம்பர் 2014 முதல் பணம் செலுத்துதல் மற்றும் தீர்வு முறைகள் மசோதா 2014க்கு பிறகு மாநிலங்களவையின் தேர்வுக்குழு உறுப்பினர் என பல பொறுப்புகளில் இருந்தார். மார்ச் 2015 முதல் நிலக்கரி சுரங்கங்கள் மசோதா 2015 மீதான மாநிலங்களவையின் தேர்வுக்குழு ஆகியவற்றில் இருந்தார். டிசம்பர் 2015 முதல் ஊழல் தடுப்பு மசோதா மீதான ராஜ்யசபாவின் தேர்வுக்குழுவில் இருந்தார். இவ்வாறு பாராளுமன்றத்தின் பல பொறுப்புகளில் இருந்தவர். அரசியலில் தீவிரமாக செயல்பட்டு இருந்த போதிலும் பல படைப்புகளை இவர் எழுதியவர். குற்றவாளி கூண்டில் சாக்ரட்டிஸ் என்னும் படைப்பு மிகவும் பிரபலம். அதேபோன்று தலைநகரில் தமிழன் குரல் என்ற நாவலையும் இவர் எழுதியவர். சிறந்த பேச்சாற்றல் கொண்ட திறம்பட பேசக்கூடியவர். ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி 2015ஆம் ஆண்டு அன்று திருச்சி சிவா அவர்கள் திருநங்கைகளின் உரிமைகள் மசோதா 2014 என்ற தனியார் மசோதாவை அறிமுகப்படுத்தி வரலாற்றை படைத்தார். மேலும் பல விவாதங்களுக்கு பிறகு இந்த மசோதா குரல் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டு ராஜ்யசபாவில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. 36 ஆண்டுகளில் எந்த ஒரு சபையிலும் 45 ஆண்டுகளில் மேல் சபையிலும் நிறைவேற்றப்பெற்ற முதல் தனியார் உறுப்பினர் மசோதா இதுவாகும். பட்டியலிடப்பட்ட சாதிகள் மற்றும் பழங்குடியினருக்கு இணையான சலுகைகளை திருநங்கைகள் பெற உதவுவதுடன் அவர்கள் பள்ளிகளில் சேர்க்கை மறுக்கப்படுவதையோ அல்லது அரசாங்கத்தின் வேலை மறுக்கப்படுவதையோ தடுக்கவும் அவர்கள் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்யவும் வகையில் நடவடிக்கை எடுப்பதற்காகவும் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. அதேபோன்று பாலியல் துன்புறுத்தலிலிருந்து திருநங்கைகள் பாதுகாக்கப்படுவதற்காகவும் இந்த சட்டம் உதவியது. இந்த சட்டம் நிறைவேற காரணமாக இருந்த பெருமை ஐயா திருச்சி சிவா அவர்களை சாரும். அதேபோன்று மகளிர் தினமான மார்ச் 8, 2018 அன்று சானிட்டரி நாப்கின்களுக்கு GSTயிலிருந்து விலக்கு அளிக்குமாறு திருச்சி சிவா அவர்கள் அரசை கேட்டுக்கொண்டார். நீட் தேர்வு குறித்து ராஜ்யசபாவின் சிறப்புரையாற்றிய அவர் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்ட தமிழக சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்ட 2 மசோதாக்களும் உள்துறை மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சகத்திடம் நிலுவையில் இருப்பதாக கவலை தெரிவித்து தன் கண்டனத்தையும் பதிவு செய்தவர். நாட்டின் கூட்டாட்சி அமைப்புக்கு எதிராக அரசாங்கங்கள் செயல்படுவதாக பலமுறை பேசியவர். 2019ஆம் ஆண்டு டிசம்பர் 11ஆம் தேதி அன்று ராஜ்யசபாவில் குடியுரிமை திருத்த மசோதாவை நிறைவேற்றுவது தொடர்பான விவாதத்தில் பங்கேற்ற அவர் இந்த மசோதாவை கடுமையாக எதிர்த்தார். இலங்கையில் இருந்து சிறுபான்மையினர் ஏன் விலக்கப்பட்டனர், ஏன் இந்த மசோதா முஸ்லிம்களை மட்டும் குறிவைக்கிறது என்பது உள்ளிட்ட பல கேள்விகளை எழுப்பினார்.
இந்தியாவில் உள்ள முஸ்லிம்களுக்காகவும் பல முறை இவர் சாதகமான குரல்களை எழுப்பியவர். 2019ஆம் ஆண்டு டிசம்பர் 10 அன்று லோக்மத் பார்லிமெண்ட் விருதுகள் இவருக்கு வழங்கப்பட்டன. அவருக்கு ஆண்டின் சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினர் விருது வழங்கப்பட்டது. துணை ஜனாதிபதியாக இருந்த எம் வெங்கையா நாயுடு அவர்கள் ராஜ்யசபாவில் திருச்சி சிவா அவர்கள் செய்த முன்மாதிரியான பங்களிப்பிற்காக இந்த விருதை வழங்கினார். அந்த அளவுக்கு பாராளுமன்றத்தில் திறம்பட செயல்பெற்ற மாபெரும் தலைவர் ஐயா திருச்சி சிவா அவர்கள். 2020 மார்ச் 2 அன்று திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு.க. ஸ்டாலினால் ராஜ்யசபாவுக்கு மீண்டும் பரிந்துரைக்கப்பட்டார். 2020 மார்ச் 18 அன்று திருச்சி சிவா அவர்கள் நான்காவது முறையாக ராஜ்யசபாவில் பணியாற்றிய முதல் திமுக MP ஆவார். இந்த நேரத்தில் டாக் தமிழ் நியூஸில் பணிபுரியும் ஆப்கானிஸ்தானத்தை சேர்ந்த ஒப்பீட்டளவில் அறியப்படாத அரிய அரசியல் பத்திரிகையாளரான முகமது அல் ஷேக் பின் சுலைஹாத் அவரை நேர்காணல் செய்தார். சர்ச்சைக்குரிய தலைப்புகள் தொடர்பான முக்கிய விஷயங்களை அவர் விவாதித்தார். பின்னர் டாக் தமிழ் மற்றும் சுலைஹாட் அவரை புகழ்ந்து ஒரு கட்டுரையை வெளியிட்டது குறிப்பிட. 2019ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் மே 2012ஆம் ஆண்டு வரை ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் நீதிமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றியுள்ளார். மற்றும் ஏப்ரல் 2013ஆம் ஆண்டு முதல் ஜூலை 2013ஆம் ஆண்டு வரை கை வினைஞர்கள் மற்றும் கைவினைஞர்களுக்கான நாடாளுமன்ற மன்றத்தின் துணைத் தலைவராகவும் இவர் இருந்துள்ளார். இவ்வாறு பல பொறுப்புகள் பெற்று நாடாளுமன்றத்தில் பல துறைகளை இவர் திறம்பட செயலாற்றியவர். அதனாலேயே இவர் விருதுகளும் துணை ஜனாதிபதி அவர்களால் இவருக்கு வழங்கப்பட்டது.
காமராஜர் ஏசி பயன்படுத்தினார் என்று அவர் பற்றிய தகவலை வெளியில் சொல்லி அதை kalaingar சொன்னதாக பேசியதால் அரசியலில் மிக பெரும் பேசுபொருளாக சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதற்கு முன்பு ஒரு முறை முன்னாள் MP sasikala Pushpa அவருடன் இவர் இருந்ததாக ஒரு போட்டோ வெளியாகி அதுவும் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதுபோக இவருடைய மகன் இவருக்கு எதிராக சில சர்ச்சைகளையும் பேசி வந்தார்.